வணக்கம், welcomes to Jhansi Miss Kitchen. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவே நல்ல ஒரு உணவு இது. வயிற்று புண், வாய் புண் இருக்கிறவங்க இந்த கீரையை கண்டிப்பாக அவங்க பயன்படுத்தணும். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம் இது என்ன கீரை அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இந்த கீரையை நம்ம எந்த மாதிரி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு தெரியாது. ஸோ நான் சொல்கிற இந்த மெத்தட் படி நீங்கள் இது ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். வாய்ப்புண் இருந்தாலும் சரிதான், வயிற்றுப்புண் இருந்தாலும் சரிதான், கண்டிப்பாக இது உடலுக்கு வந்து நல்ல குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. ஸோ இந்த சம்மருக்கு அல்சர் இருக்கிறவங்க மட்டும்தான் அப்படின்ட்டு இல்லாமல் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த கீரையை வந்து உணவில் நீங்கள் எடுத்துக்கோங்க. வாங்க, அது என்ன, அது எப்படி எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன் அல்சருக்காக. அது வந்து ஜூஸ் போட்டிருப்பேன்னா அதை எப்படி குடிக்கணும், எந்தெந்த டைமிங்கில் எடுக்கணும், எந்த மாதிரியான ஜூஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். உணவாக அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுக்கும்போது நான் சொல்கிற இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். நான் போட்டிருக்க வீடியோவில் ஒரு சிலருக்கு அல்சர் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது தெரியல. ஸோ அதில் நான் டீட்டெயிலாக உங்களுக்கு நான் விளக்கம் கொடுத்துருப்பேன். அல்சர்னால் இதுதான், இந்த இந்த காரணத்தினால தான் அல்சர் வருது, அது வந்தால் நம்ம எப்படி சரி பண்ணிக்கணும், வராமல் நம்ம எப்படி தடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லி நான் சொல்லியிருப்பேன். ஸோ அதுக்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், நீங்கள் அதில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ நான் அகத்திக்கீரை எடுத்திருக்கேன். நிறைய பேருக்கு அகத்திக்கீரையை வந்து நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது. நிறைய பேர் வந்து ஆடு மாடு அந்த மாதிரி தான் சாப்பிடும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் இது நம்மளும் சாப்பிட்லாம். வாரத்தில் மூன்று தடவை நம்ம இதை உணவில் எடுத்துக்கணும். நான் வந்து வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது எங்கள் ஏரியாவில் வந்து வீக்லி ஒன்ஸ் தான் வந்து கீரை வரும். அந்த கீரைக்கார அம்மாட்ட சொல்லி தான் நாங்கள் அதை வாங்கினேன். ஸோ அதனால் நான் அது இலையை மட்டும் நான் தனியாக எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ இந்த கீரையை எந்த அளவு நம்ம பயன்படுத்தணும், என்ன மாதிரி நம்ம இதை யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ இதை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் கல் உப்பு போட்டு இந்த கீரையை தண்ணியில் நல்லா மூழ்கடித்து ஊற வச்சுருக்கேன். இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு அந்த கீரையில் வந்து வெள்ளை கலரில் இருக்கும் அந்த மருந்து, அதெல்லாம் நல்லா போகும். ஸோ அதுக்காக ஊற வச்சுருக்கேன். ஸோ இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் முந்நூறு எம்எல் தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம கழுவி வச்சுருக்கிற அந்த அகத்திக்கீரையை இதில் சேர்த்துடலாம்.
ரெண்டு கைப்பிடி அளவு நம்ம எடு எடுத்தால் போதுமானதாக இருக்கும் ரெண்டு பேருக்கு. பூண்டு பற்கள் ஒரு மூணு எடுத்துக்கலாம். ஒரு நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், அதையும் இது கூட நம்ம சேர்த்துருவோம். சின்ன சைஸ் தக்காளி பழம் அது ஒன்று நம்ம சேர்த்துக்கிடுவோம். மிளகு பொடி கால் டீஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். சீரகப்பொடி கால் டீஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் ஒரு பிஞ்சு நம்ம சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை இப்போ ஆன் பண்ணி இதை நல்லா வேக வச்சிடலாம். இந்த அகத்திக்கீரை எடுக்கிறதுனால நமக்கு வாய் புண், வயிற்று புண் மட்டும் குணமாகிறது இல்லை, உடலுக்கு நல்ல குளிர்ச்சி கொடுக்கு. நமக்கு எதனால் அல்சர் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, முக்கியமாக நம்ம உடல் வந்து உஷ்ணம் அதிகமாக இருந்தது அப்படின்னா மட்டும்தான் நமக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். ஸோ இந்த அகத்திக்கீரை அப்படின்னாலே அகம் தீ அப்படின்னு சொல்லி தான் அதை பிரித்து சொல்லுவாங்க. ஸோ அகத்தில் இருக்கிற தீ போன்ற புண்களை வந்து நமக்கு நல்லா ஆற்றக்கூடியது, அந்தளவுக்கு சக்தி இதில் இருக்குது. இது நீங்கள் டெய்லி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இது நல்லா இப்போ நமக்கு அவிஞ்சு நல்லா வேகட்டும், உப்பு சேர்க்க வேண்டாம். கொதிச்சு வருது, இது நல்லா வேகட்டும். இந்த கீரை வந்து உடலில் இருக்கிற அந்த நச்சுத்தன்மையை வெளியேற்றதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உடலில் இருக்கிற அந்த கழிவுகளை வந்து நமக்கு வெளியேற்றும். நம்ம எடுத்துருக்கிற இந்த முந்நூறு எம்எல் தண்ணி வந்து நூற்றி ஐம்பது எம்எல்லாக நமக்கு நல்லா குறையிற வரைக்கும் நம்ம நல்லா அதை வேக வச்சு எடுத்துக்கலாம். பாதியாக குறையணும், ஏன்னா அந்த அகத்திக்கீரையை வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். நமக்கு இது பாதியாக நமக்கு குறைஞ்சிருச்சு. கீரையும் நல்லா வேக வச்சது நல்லா வெந்துருச்சு. ஸோ இப்போ இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். நம்ம இதை கரண்டியை வச்சு நல்லா அப்படி மசிச்சு விட்டோம் அப்படின்னா நமக்கு இன்னும் வந்து அதில் இருக்கிற சத்துக்கள் நல்லா கீழே இறங்கும். ரொம்ப நம்ம கடைஞ்சி எடுக்கணும் அப்படிங்கிறது இல்லை, சும்மா லைட்டாக நம்ம அந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கலாம். ஸோ அவ்வளோதான், இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இது ஃபில்ட்ரு பண்ணதுக்கப்புறம் அந்த கீரை வந்து நமக்கு வேஸ்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்க வேண்டாம். ஏன்னா அந்த கீரையை வந்து நம்ம அப்படியே எடுத்து சாப்பிட்றலாம். கொஞ்சமாக உப்பு மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க கீரைக்கு. ஆனால் நீங்கள் அந்த ஜூஸ் குடிக்கும்போது நீங்கள் உப்பு சேர்க்க வேண்டாம். இது என்ன பண்ணுங்கள் அப்படின்னா மூணு பேர் எடுத்துக்கோங்க. நூற்றம்பது எம்எல் இருக்கும். ஸோ ஐம்பது ஐம்பது எம்எல் மட்டும்தான் நீங்கள் குடிக்கணும். தினமும் காலையில் வெறும் வயிற்றில் நீங்கள் இதை எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க, நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா தொடர்ந்து மூணு நாள் நீங்கள் எடுத்துக்கோங்க. காலையில் வெறும் வயிற்றில். அந்த கண்டினியூஸாக த்ரீ டேஸ் முடிஞ்சதுக்கு பிறகு வாரத்துக்கு ஒரு நாள் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. மதிய உணவில் அந்த கீரையை நீங்கள் எடுத்து சமையல் பண்ணி நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஸோ எனக்கு கீரை வந்து கிடச்சிருச்சு, அந்த பாட்டிமா கொண்டு வந்துட்டாங்க இன்றைக்கி. ஸோ இந்த மாதிரி இருக்கும் கீரை. தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். இது வந்து ஒயிட் கலரில் பூ பூக்கும். இந்த அகத்தியில் வந்து நிறைய டைப் இருக்குது. நமக்கு சீமை அகத்தி, செவ்வகத்தி அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இது வந்து வெண்மை நிற பூக்கள் பூக்கும். இது மட்டும்தான் நமக்கு உணவாக பயன்படுது. சீமை அகத்தி பெரும்பாலும் நம்ம உணவாக வந்து அதை நம்ம எடுத்துக்கிறது இல்லை, மருந்தாக தான் நம்ம எடுத்துக்கிறோம்.
ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா, இது இந்த கீரையை வந்து நீங்கள் உருவிட்டு, இந்த கீரையை உருவினதுக்கு பிறகு இந்த குச்சியை கூட நீங்கள் தூர போட வேண்டாம். இதை வந்து நீங்கள் அந்த மாதிரி சூப்பு செய்யும்போது இந்த குச்சியை சின்ன சின்னதாக நீங்கள் கட் பண்ணி அதையும் சேர்த்து நீங்கள் வேக வச்சு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. செகண்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். இது வந்து மணி தக்காளி கீரை, குட்டி தக்காளி அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி இலைகள் இருக்கும். இதில் காய்கள் இந்த மாதிரி சின்ன சின்னதாக இருக்கும் நமக்கு இதில் உள்ள காய்கள். இது தெரியாதவங்களுக்காக தான் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி குட்டி குட்டியாக தக்காளி மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து குட்டி தக்காளி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுவும் அல்சருக்கு ரொம்ப ரொம்ப நல்ல மருந்து. அல்சருக்காகவே கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு அது சொல்லலாம். இதுவும் இதையும் நம்ம வந்து தினமும் மதிய உணவில் நம்ம சேர்த்துக்கணும். ஸோ இதை கொஞ்சம் வித்தியாசமாக நான் ஒன்று பொரியல் மாதிரி ஒன்று நான் செஞ்சுருக்கேன். ஸோ அதை எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். இதில் முக்கியமான குறிப்பு என்ன அப்படின்னா, இதை சொல்லிக்கிறேன். அதாவது மது அருந்துறவங்க வந்து அன்றைக்கி ஃபுல்லாக இதை இன்றைக்கி காலையில் நீங்கள் எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிங்க அப்படின்னா அந்த டே ஃபுல்லாக நீங்கள் மது அருந்தக்கூடாது, அது நல்லதில்லை. அது மட்டும் இல்லை, மது அருந்தின பிறகும் நீங்கள் இந்த ஜூஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கக்கூடாது. இந்த ஜூஸ் எடுத்த பிறகும் நீங்கள் மது அருந்தக்கூடாது. அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் இருந்துக்கோங்க. இது ரொம்ப முக்கியமான குறிப்பு. ஸோ வாங்க அடுத்து நம்ம மணித்தக்காளியில் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஒரு கட்டு அளவுக்கு நான் மணத்தக்காளி கீரை எடுத்திருக்கேன். இது வந்து மணித்தக்காளி அப்படின்னு சொல்லுவாங்க, குட்டி தக்காளி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த செடியில் உள்ள பழங்கள் வந்து குட்டி குட்டியாக தக்காளி பழம் மாதிரி இருக்கும். சில பழங்கள் ஆரஞ்சு கலரில் இருக்கும், இன்னும் சில பழங்கள் வந்து கருப்பு கலரில் இருக்கும். ஸோ தக்காளி மாதிரி இருக்கிறதுனால இதை வந்து குட்டி தக்காளி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ நான் அதை தான் அந்த ஒரு கட்டை நான் வாங்கி நல்லா சுத்தம் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். ஸோ இதில் தான் நம்ம இப்போ பொரியல் பண்ண போகிறோம். அல்சர் இருக்கிறவங்க எவ்வளோ பெரிய அல்சர் இருந்தாலும் சரி தான், நான் ஏற்கனவே வீடியோவும் நான் போட்டிருக்கேன், அதையும் ஃபாலோ பண்ணுங்கள். ஆனால் வாரத்துக்கு மூன்று நாள் இதை எடுங்க, மதிய உணவோடு சேர்த்து நீங்கள் எடுங்க, அந்த அளவுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். ஸோ நீங்கள் இதை இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நான் கொஞ்சம் வித்தியாசமாக நான் செஞ்சுருக்கேன் இந்த பொரியல். ஸோ வாங்க அதை எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். இதை சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கழுவுன பிறகு தான் நம்ம கட் பண்ணணும். கீரைகள்னாலும் சரி தான், காய்கறிகள்னாலும் சரி தான். வெட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணியில் வந்து கழு இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணிட்டோம். இதை இப்போ நம்ம கொஞ்சம் வித்தியாசமான முறையில் இப்போ இதை பொரிக்கலாம். கொஞ்சமாக நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காயட்டும். ஸோ இப்போ கடுகு போட்டுடலாம். கடுகு பொரிஞ்சதும் சீரகம் சேர்த்துடலாம்.
அஞ்சாறு பூண்டு பற்கள் எடுத்திருக்கேன். ஸோ அதையும் சேர்த்துருவோம் இது கூட. ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த கீரையை சேர்த்துருவோம். கீரை போட்டதுமே கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்துடலாம். கீரை பார்க்குறதுக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் சுருண்டுருச்சுன்னா ரொம்ப கம்மியாயிரும். ஸோ இப்போ நம்ம உப்பு சேர்த்துடலாம். கீரை வந்து பார்க்கும்போது அதிகமாக இருக்கும், பார்த்துக்கோங்க. ஸோ பார்த்து தான் நம்ம உப்பு போடணும். கொஞ்சம் கூடிடுச்சுனாலும் ரொம்ப உப்பு கரிச்சிரும். ஸோ இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு நான் மிளகு பொடி எடுத்திருக்கேன். ஸோ இப்போ இது கூட தண்ணி ஊற்ற வேண்டாம், அதுக்கு பதில் நம்ம தேங்காய் பால் ஊற்றி வேக வைக்கலாம். ஒரு ஐம்பதுலேருந்து நூறு எம்எல் கிட்ட தேவைப்படும். நான் ஏன் தேங்காய் பால் ஊற்றுறேன் அப்படின்னா, அல்சர் இருக்கவங்க, வயிற்றுப்புண் வாய்ப்புண் இருக்கிறவங்களுக்கு இந்த மணத்தக்காளி கீரை கூட இந்த மாதிரி தேங்காய் பால் சேரும்போது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு ரிலீஃப் நமக்கு கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் நான் தேங்காய் பால் ஊற்றி நான் அதை வேக வைக்கிறேன். காரமும் நம்ம மிளகாய் வற்றல் காரம் சேர்க்கிற சேர்க்கலை, மிளகுக்குரிய காரம் தான் நம்ம சேர்த்துருக்கோம். ஸோ அதனால் இதுவும் நல்லது தான் நமக்கு. ஸோ இப்போ வேகட்டும், நம்ம மூடி வச்சு வேக வச்சிடலாம். பார்த்திங்களா, நம்ம போடும்போது கீரை எவ்வளோ நிறையா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ பாருங்கள், சுருண்ட உடனே ரொம்ப கம்மியாயிருச்சு. நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, அல்சர் இருக்கிறவங்க மோர் மட்டும், மோர் குழம்பாக இல்லாமல் தயிராகவும் நீங்கள் சாப்பிடாதீங்க, கெட்டி தயிராகவும் சாப்பிடாதீங்க. அப்படி சாப்பிட்டா உங்களுக்கு வந்து கொஞ்சம் டைஜஷன் ஆகிறதுக்கு டைம் எடுக்கும். ஸோ நீங்கள் நல்லா மோராக எடுத்துக்கோங்க. நல்லா மோராக எடுத்து வெறும் சோறில் நீங்கள் மோர் மட்டும் நீங்கள் ஊற்றிக்கோங்க. வேறு குழம்பு எதுவுமே நீங்கள் சேர்க்காம மோர் ஊற்றி உப்பு போட்டு இந்த கீரை வச்சு நீங்கள் சாப்பிட்டு வாங்க. உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் தெரியும் உங்களுக்கு. ஸோ இதுவுமே நீங்கள் செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான், நம்மளோட இந்த குட்டி தக்காளி மணத்தக்காளி அப்படின்னு சொல்லக்கூடிய கீரை பொரியல் வந்து ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட்டாக வந்து சேரும். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.